புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒட்டி சென்னையில் 19,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும், இன்றிரவு 8 மணி முதல் மெரினா மற்றும் எலியட்ஸ் கடற்கரையில் வாகன போக்குவரத்து தடை செய்யப்படும் என மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு முடிவடைந்து புதிய ஆண்டு 2025 நாளை பிறக்கிறது. ஆங்கில புத்தாண்டை வரவேற்க உலகம் முழுவதும் தயாராகிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் தடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதித்துள்ளது. சென்னையில் இன்றிரவு 9 மணி முதல் மயிலாப்பூர், கீழ்ப்பாக்கம், திருவல்லிக்கேணி, தியாகராய நகர் உள்பட 425 இடங்களில் வாகன தணிக்கை மேற்கொள்ளப்படும். இன்று மாலை முதல் நாளை மாலை வரை மெரினா கடலில் மக்கள் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது விபத்துகளை தவிர்க்கும் வண்ணம் சென்னையில் உள்ள முக்கியமான 23 மேம்பாலங்களில் இன்றிரவு போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மூடப்படும் என்றும் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர்.